அன்பர்களே நண்பர்களே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. அறுவடை வீடியோ போடவே முடியல. ஏன்னா அப்பப்போ ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அடுப்பில் சட்டியை வச்சுட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்து டக்குன்னு பறிச்சுட்டு டக்குன்னு ஓடி வந்துடுறது. அதனால தான் அறுவடை வீடியோ போட முடியல. அறுவடை வீடியோனால் நம்ம ஒவ்வொன்றா பறித்து அதை டிஸ்பிளே பண்ணி அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு போய் சமைச்சு நம்மளுக்கு டைம் ஆகுமா, அதனால் டக்கு டக்குன்னு பறித்து சமைச்சிடுறது. சரி ரொம்ப நாளாச்சு இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தில் போய் பார்த்தா நிறைய காய்கறிகள் இருந்துச்சு. ஆனால் அந்த மூக்குத்தி அவரை வந்து பறிக்கிறதே இல்லைங்க. பறிக்காமல் விட்டு விட்டு எல்லாமே காஞ்சு போய் விதைக்கே ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் அப்பப்போ வந்து பார்க்குறது வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த மூக்குத்தி அவரையோட கொடி இருக்குது. அப்பப்போ வந்து பார்த்துட்டு சரி பூ பூக்குதா காய் வைக்குதான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறது. அதை சமைக்கவே பயன்படுத்தவே இல்லை. சரி இன்றைக்கி கொஞ்சம் இருந்துச்சு, சரி பறிச்சிடலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டேங்க. இதோட பூக்கள் வந்து 6 மணிக்கு மேலே தாங்க பூ விரிஞ்சிருக்கு. மற்ற நேரம்லாம் நான் வந்து ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணேன், பூக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் யதார்த்தமாக மாடு பிடிச்சிட்டு போகும்போது பார்க்குறேன் பூ பூத்துருந்துச்சு. அப்போ 6 மணிக்கு மேலே தான் பூக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு நானே நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் முதல் அனுபவம் தானே, நம்மளுக்கு அனுபவம் இல்லை அப்படின்ட்டு. நிறைய மொட்டுக்கள் வச்சுருந்துச்சு. சரி கொஞ்சம் சாம்பாரில் போடலாம் அப்படின்ட்டு மட்டும் மூக்குத்தி அவரை ஒரு 5-6 காய் மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் பறிச்சுக்கிட்டேங்க. அப்புறம் ஒரு கத்திரிக்காய் செடி, உடுமலை சம்பா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது எப்போ வளர்ந்துச்சு எப்படி வளர்ந்துச்சுன்னே தெரியல. யதார்த்தமாக வரும்போது பார்த்தா ஒரு சின்ன செடியில் 2 காய் 2 குட்டி காய் இருந்துச்சு. அதையும் வந்து பறித்து எடுத்துட்டோம். வீட்டில் பூச்செடிகள் அப்புறம் செடிகள் வச்சு வளர்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருக்கும். நம்ம ஒரு செடி வாங்கி வைப்போம், அது மூலயமா பரவி பரவி நிறைய செடிகள் வளர்ந்து பூ பூத்து காயோடையே நிற்கும். நமக்கு தெரியாது. யதார்த்தமாக பார்க்கும்போது தான் அடடா இது எப்படா வந்துச்சு அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான். அப்புறம் இந்த பச்சை மிளகாய் செடியும் அப்படித்தாங்க. நான் விதை எதுவுமே போடலை, அது எப்படியோ விதைகள் பரவி அது மூலயமா ஒரு செடி வளர்ந்துருந்துச்சுங்க. ஒரு 6 மாதமாக இந்த செடி இருக்குது. அப்பப்போ வீட்டில் பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த செடி தான் எனக்கு ஞாபகம் வரும். அப்போ போய் பார்த்தேன் அப்படின்னா ஒரு 10 பச்சை மிளகாயாவது நம்மளுக்கு கிடைக்கும், பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இன்னமும் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க செடிகளுக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உரமெல்லாம் அதிகமாக எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. இது வந்து தோட்டத்து வீடு, அதனால் அப்படி.